பாவலர் அறிவுமதி அவர்களின் பூத்த நெருப்பு. என் மரணம் அது கண்ணீரை யாசிக்கும் பிச்சை பாத்திரமன்று. கவிதைக்குள் முகம் புதைத்து யார் அங்கே கதறி அழுவது? என் மரணம் இரங்கற்பா எழுதுவதற்கானதும் அன்று. சவுக்கு மரத்து ஊசி இலைகளில் சறுக்கி விழுகிற பனித்துளிகளாய் நீங்கள் சிந்தும் கண்ணீர் சொற்களால் என் பெயரை உச்சரிக்காதீர்கள். பூமி இது தண்ணீரின் கல்லறை, கடல் அது பூமியின் சமாதி. என் வார்த்தைகளுக்கு வண்ணம் பூசுவதால் கவிதையை நீங்கள் கௌரவப்படுத்தலாம். வாழ்க்கையை கௌரவிக்க இந்த வண்ணங்கள் என்ன செய்யும்? மின்னல் இருளின் விரோதி அன்று, அது மழையின் விளம்பரம். கனவுகளையும் கற்பனைகளையும் மட்டுமே காதலிக்க தெரிந்த உங்களின் KAVITHAIGAL கூட காதல் தோல்விகளின் கண்ணீர் விளம்பரங்கள் தாமே. காதலையே வெற்றி கொள்ள முடியாத கோழைகளே கவிஞர்கள் என்றால், ஓ கவிஞர்களே, இந்த வீர மரணத்தை நீங்கள் ஈரப்படுத்தாதீர்கள். தூரப்போங்கள், போய்விடுங்கள். சூரிய முகங்களை சுமந்த என் தோழர்களே, நேற்று வரை உங்களோடு மலை முகடுகளில் விவாதித்து சேரி வீதிகளில் வில்லுப்பாட்டிசைத்த வீர கவிமகன்தான் இதோ சாம்பர் பொட்டலமாய் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். தோழர்களே, என் மரணம் நிஜமானது, மாரடைப்புத்தான் பொய்யானது. ஆம், மரணம் எனக்கு ஊட்டப்பட்டது. வேர்களை பற்றிய விவரங்கள் புரியாமல் விழுதுகள் வெட்டப்படுகின்றன. கசக்கி பிழிந்து ருசித்து சுவைத்த பின் தூக்கி எறியப்படுகிற மாங்கொட்டைகள் மரங்களாய் விஸ்வரூபம் எடுக்கும் என்பதை இவர்கள் மறந்து போயிருக்கிறார்கள். கோழி குஞ்சுகளை காப்பாற்றுவதற்காக கழுகு கூடுகளை கலைக்கு துடிப்பது குற்றமா என்ன? சூரிய முகங்களை சுமந்த என் தோழர்களே, ஒரே ஒரு நிமிட மௌன அஞ்சலியும் வேண்டாம். புறப்படுங்கள், தொடரட்டும் நமது மக்கள் பணி.